உட்கார்ந்திருக்கிய என்னத்த கிரிச்சு போட்டோ நல்லா எடுத்தா ரைட். மாடு கௌரவங்களாமா கப்ளிங் லென்த் ஓஸ். ஓகே வரட்டு. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
என்னத்த மைசெட்டு முடிய போற நேரத்துல வச்சுக்கிட்டு செய்யற. சரி, நாளைக்கு பேசிக்கிருவோம். ஓகே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
மைசெட்டு குன்னுது, நேரங்கள் நெருங்கி விட்டன.
மைசெட்டுக்காரனே சிவபாலன் ஏத்துங்க. லாஸ்ட் மாடு நல்லா ஏத்துங்க.
காலையில இருந்து நல்லா இருந்துச்சு, இப்ப டல்லாயிருச்சு.
இன்னும் 4-5 நாளைக்கு ஊதா கலர் ரிப்பன் வச்சு ரெண்டையும் ஏத்துங்க. இன்னும் ஒரு 20 நிமிஷத்துக்கு மட்டும், அப்புறம் அமர்த்தி போட்டுருங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை வெட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? காலை முதல் மாலை வரை அயராது உழைத்து இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மட்டுமல்லாமல் தானத்திலே சிறந்த தானம் கண்தானம், கண்தானத்துக்கு சிறந்தது ரத்தானம், ரத்தானத்துக்கு சிறந்தது அன்னதானம், அன்னதானத்துக்கு சிறந்தது நிதானம். நிதானத்தோடு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அன்னதானத்தை வாரி வழங்கக்கூடிய கடம்பூர் இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் ரசிக பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வாரி வழங்கிய கடம்பூர் கிராமத்தார்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த இறுதி சுற்று எல்லாரும் அமைதியா இருக்கீங்க. ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு.
மாப்பிள்ளை உன்னி உனக்கு பக்கத்துல யாரா கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு இருக்கேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
செம்புரா செம்புரா
புது மாப்பிள்ளை தர்ஷினி வீட்டுக்கார் கரண் காலையிலிருந்து மாலை வரை
மிக சிறப்பாக மாட்டிற்கு வடக்கயிறு கட்டிய அன்பு சகோதரர் தர்சினி வீட்டுக்காரர் கரண் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். செம்புரா எங்கடா மாப்பிள? பின்னாடி என்ன ஒரு மாதிரி ஒளியிறானு என்ன? இங்கெல்லாம் நல்லாத்தையும் கட்டுற, அந்த பிள்ளைக்கு தானே மூணு முடிச்சு கட்ட மாட்டேங்கிறேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். நான் சொன்னோன்னு இங்க வீட்டுல இருந்து போன் அடிச்சிட்டாங்கடா. ஐயோ,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்று பிறந்த நாள் காணும், நாளை பிறந்த நாள் விழா காணும் சோளம்பட்டினுடைய ஆட்டநாயகன் அன்பு தம்பி சுரேஷ் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று அட்வான்ஸ் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாளைக்கு கூப்பிட்டு கொண்டு போய் பாட்டி வச்சிடறா தம்பி, சொல்லிட்டேன் பேர. சரி, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அப்ப நாளைக்கு தோட்டத்துக்கு வந்துட வேண்டியதான் நேரம். சரி,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம வள்ளி தந்திர
வெற்றி பரிசை இணை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கலப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கைகோர்க்க. அந்த மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
உண்மையா கோடான கோடி ரசிக பொதுமக்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட குலமங்கல வக்கீல் திருப்பதி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை வெட்டுங்க, வெல்ல போவது யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
பெரிய துபாயில வாழ்றாரு, இங்கிலீஷ்லயும் பேசுவாரு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
கடம்பூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடிதுடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம்
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க, குற்றால அருவியில் சிலு சிலுக்க.
அப்புறம் புரிஞ்சி பூத்து பூத்தா குற்றால சிலு சிலுக்கும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்தா
ஆக்காம ஓக்காம வெள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபிலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற
இருடா இருடா, சமூக வலைதளம்ங்கிறது தமிழ், யூடியூப்புக்குன்னு இங்கிலீஷ்ல பேசுறேன் பாருங்க, கேட்க மாட்டீங்களா? அதெல்லாம் பேசு. கூப்பிட்டுருமா? அந்த 108 பயணிக்கக்கூடிய அன்பு சகோதரர் விழாமடிக்கு வாங்க ஒரு நிமிஷம். 108 மருத்துவ குழுவை சார்ந்த நண்பர்கள் வாங்க, பொன்னாடையை போற்றி கௌரவிக்க இருக்கின்றார்கள். பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்ற வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்கள் விழாமடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி நல்லா ஜோர கை தட்டுங்க. அடுத்த வருஷத்தையும் பார்க்க முடியும். இந்த மஞ்சர்ட்டா அடுத்த வருஷத்தையும் பார்க்க முடியும். நல்லா ஜோர கை தட்டுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இப்ப தாண்டா குலவச்சத்தை வருது, காலில இருந்து கத்து கொடுத்து பத்தையும் வருது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இல்ல இல்ல அதெல்லாம் போடட்டும், இன்னும் ஒண்ணும் பிரச்சனை. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற 108 பணிபிக்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு கடம்பூர் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
பண்ணுங்க.
கடம்பூர் கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழ. அந்த மெடிக்கல் டீம்ல இருக்காங்க எத்தனை பேர் இருக்காங்க?
இடியாப்பம்.
இடியப்போ
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அச்சுமுறுக்கு. வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
ஏன்னா என்னை திருப்பி கேட்ப இங்கிலீஷா படிக்கிறேன், அதனாலதான் சொன்னேன்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை இடியாப்பம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
செம்புரா செம்புரா ரெண்டு வாங்கி குடுறா அவனுக்கு.
இதே போல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்ட.
பரிசு தலைமையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
கூமாப்பட்டி யாருப்பா? கூமாப்பட்டி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
இடியாப்பம். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா
அவர் என்ன அன்னதானம் பண்ணிக்கிருக்காரு துண்ட? ஐய
எல்லாம் இடியாப்பத்துக்குதே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே, துண்டு வாங்கின ஊரா நைட்டு நடக்கையில கூட உடம்புன்னு சேர்ந்து நடந்து வரும், பாத்துக்கிறங்க.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
அப்பண்ண பாத்தியா அம்மன கேட்டியா.
இதே போல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதிக்கு பெருமை சேர்த்திடவா?
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வர துணையோடு SVK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்ல இடியாப்பத்தின் பெருமையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த.
ஆக்காம நோக்காம மல்லை தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா
வீரர்களுக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இடியாப்பத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புட்டுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
இடியேப்பம்
புட்டே நேரங்கள் லாஸ்ட் பார் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
Last for 1 minute, கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
நாளைய வரலாறு. கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க.
காது வெறிக்க குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே புட்டு பல்ல கௌரவ விடுங்கண்ணே.